வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீகுருப்யோ நமः. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நமः. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது ராமச்சந்திரன் துர்கா என்ற யூடியூப் சேனலிலே தினசரி பஞ்சாங்கமானது மறு தினத்திற்கு இருக்கக்கூடிய பஞ்சாங்க பதிவினை முதல் தினமே பதிவிடப்பட்டு வருகின்றோம். காரணம் என்னவென்றால், தாங்கள் அனைவரும் அப்போதுதான் அன்றைய தினத்திலே பஞ்சாங்க பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு அனைவரும் தங்களது வாழ்க்கையிலே மிக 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 க்ஷேமமாக இருப்பீர்கள் என்ற ஒரே உள்நோக்கத்துடன் பஞ்சாங்க பதிவினை பதிவிடப்பட்டு வருகின்றோம். இந்த பஞ்சாங்க பதிவுங்கிறது பஞ்சாங்கங்கிறது நம்ம வாழ்க்கைக்கு தினந்தோறும் அடிப்படையாக கடைபிடிக்க வேண்டிய முக்கியமான விஷயம். இன்றைய பஞ்சாங்க பதிவானது தமிழ் வருஷம் சோபகிருது வருஷம் மார்கழி மாதம் இருபத்தி நான்காம் நாள் ஒம்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட உள்ளோம். முக்கிய செய்தி, இன்றைய தினம் கிருஷ்ணபக்ஷ தேய்பிறை பிரதோஷம் மற்றும் மாத சிவராத்திரி. அதாவது இன்றைக்கி தேய்பிறை பிரதோஷம், மாத சிவராத்திரி ரெண்டுமே ஒரே நாளில் இருக்குது. ரொம்ப ரொம்ப விசேஷமான நாள். அதனால் இன்றைக்கி சாயந்தரம் நம்ம எல்லோரும் என்ன பண்ணோம்னா, பிரதோஷ வேளையில், அதாவது சாயந்தரம் நாலு மணிலேருந்து ஆறு மணிக்குள்ளே நமது அருகாமையில் இருக்கக்கூடிய சிவபெருமான் கோவிலுக்கு சென்று அங்கே நந்திகேஸ்வர பெருமான், பரமேஸ்வரி பரமேஸ்வரி சமேத ஸ்ரீ பரமேஸ்வரர் பிரதோஷ நாயகருக்கு நடைபெறக்கூடிய அபிஷேகம் ஆராதனையில் கலந்து கொண்டு நம்மால் முடிந்த அளவு அபிஷேக பொருட்களை வாங்கி கொடுத்து நந்திகேஸ்வர பெருமானுக்கு அருகம்புல் மாலையையும், பரமேஸ்வரி சமேத பரமேஸ்வரருக்கு பரமேஸ்வரருக்கு வில்வ மாலை தாமரைப்பூ மாலையையும், பரமேஸ்வரிக்கு அரளி மாலையையும் சம்பங்கி மாலையையும் சாத்தி அர்ச்சனை செய்துவிட்டு சாஷ்டாங்கமாக நமஸ்காரம் செய்து கொண்டு வந்தோமேயானால் பிரார்த்தனை செய்து கொள்ள வேண்டும். இப்படி நாம் செய்தோமேயானால் கண்டிப்பாக நமக்கும் நமது குடும்பத்தை சார்ந்த அனைவருக்கும் சாட்சாத் ஸ்ரீ நந்திகேஸ்வர பெருமான் ஸ்ரீ பரமேஸ்வரி சமேத பரமேஸ்வரருடைய பரிபூர்ண கிருபா கடாட்சமும் பரிபூர்ண ஆசியும் நாம் அனைவருக்கும் கிடைக்கும். அதில் எவ்வித சந்தேகமும் இல்லை, ஐயமும் இல்லை. அதேபோல் இரவு நேரத்தில் சிவபெருமானுக்கு மாத சிவராத்திரியாக இருப்பதினால் இரவு நேரத்தில் சிவபெருமானுக்கும் அபிஷேகம் நடைபெறும். அப்போ சிவபெருமானுக்கு அபிஷேகம் நடக்கும்போது அப்போ அவருக்கு என்ன அபிஷேக பொருள் வாங்கி கொடுக்கணும்னா கரும்புச்சாறு வாங்கி கொடுங்கோ, வில்வ பொடியை வாங்கி கொடுங்கோ, பாலை வாங்கி கொடுங்கோ, தேனை வாங்கி கொடுங்கோ. மாசி மாதம் தானே சிவராத்திரி வரும், இவர் என்ன இப்படி சொல்கிறாரு அப்படின்னு நீங்கள் உங்களுக்கெல்லாம் வரலாம். மாதம் மாதம் தேய்பிறை சதுர்தசி திதியானது, அதாவது சதுர்தசி வந்து ரா ராத்திரியில் இருக்கணும், இருந்துன்னா அன்றைக்கி மாச சிவராத்திரி. அதே மாதிரி பிரதோஷம்னாக்க இந்த தேய்பிறை திரையோதசி திதிங்கிறது பிரதோஷம். திரையோதசி திதி சாயந்தரம் இந்த பிரதோஷ வேளையில் இருக்கணும். அதாவது நாலுலேருந்து ஆறு திரையோதசி திதி இருக்கணும். இதுதான் முக்கியம். அதனால் எல்லாரும் பிரதோஷத்துக்கும் ராத்திரி எட்டு மணிக்காக நடக்கக்கூடிய பரமேஸ்வரர் நடக்கக்கூடிய மாச சிவராத்திரி அபிஷேகத்திலையும் கலந்து கொண்டு சாட்சாத்து பரமேஸ்வரி பரமேஸ்வரர் திருப்பாதங்களை சாஷ்டாங்கமாக விழுந்து நமஸ்காரம் பண்ணி பிரார்த்தனை பண்ணிங்கோ. எல்லாருக்கும் கண்டிப்பாக பரமேஸ்வரி சமேத பரமேஸ்வருடைய பரிபூர்ண கிருபா கடாட்சமும் பரிபூர்ண ஆசியும் கண்டிப்பாக கிடைக்கும், சந்தேகமே வேண்டாம். ஆகவே அனைவரும் இன்றைய இந்த தினசரி பஞ்சாங்க பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து அதன் பிரகாரம் செவ்வாய்க்கிழமை அன்று தங்களது வாழ்க்கையை அனைவரும் கடைபிடித்துக் கொள்ளுமாறு உங்கள் அனைவரையும் அன்புடன் வேண்டி கேட்டுக்கொள்கின்றேன். தமிழ் வருஷம் சோபகிருத வருஷம் சோபகிருத ஸ்ரீராமஜெயம்.
பஞ்சாங்கம் தமிழ் வருஷம் சோபகிருத வருஷம் சோபகிருத நாம சம்பத்சரே. தமிழ் மாதம் தேதி மார்கழி மாதம் இருபத்தி நான்காம் நாள். ஆங்கில மாதம் தேதி ஜனவரி மாதம் ஒம்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. சூரியோதயமானது காலை ஆறு மணி முப்பத்தி ஆறு நிமிடத்திற்கு. அயனம் தட்சிணாயனே, ருது ஹேமந்த ருதௌ, மாசம் ஆக்ரஹாயன மாசே மார்கழி மாதம் தனுர் மாசே, பக்ஷமானது கிருஷ்ணபக்ஷே தேய்பிரை, திதியானது திரையோதசியாம் திரையோதசி திதி முப்பத்தி ஆறு நாழிகை இருபத்தெட்டு வினாடி, இரவு ஒன்பது மணி பதினோரு நிமிடம் வரை. அதன் பிறகு சதுர்தசியாம் சதுர்தசி திதி. சிரார்த்த திதியானது திரையோதசியாம் திரையோதசி திதி. சூரிய வம்சாவளிகள் சௌரியமானக்காரர்களுக்கும் சந்திர வம்சாவளிகள் சாந்திரமானக்காரர்களுக்கும் சிரார்த்த திதியானது ஆக்ரஹாயண மாசே மார்கழி மாதம் தனுர் மாசே கிருஷ்ணபக்ஷ தேய்பிரே திரையோதசியாம் திரையோதசி திதி. அதாவது இந்த கலியுகத்தில் இந்த பிரபஞ்சம் முழுவதிலுமே உள்ள மானிட பிறவிகளாக ஜனனம் எடுத்த நாம் அனைவரது குடும்பத்திலும் தனுர் மாதம் மார்கழி மாதம் கிருஷ்ணபக்ஷ தேய்பிரை திரையோதசி திதியில் நமது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ மரணித்து இறந்து இருப்பார்களேயானால் அவர்களுக்கு நாம் வருஷா வருஷம் செய்யக்கூடிய சிரார்த்தம் திதி தவசம் ஆகியவற்றை இன்றுதான் கண்டிப்பாக செய்ய வேண்டும். காரணம் என்னவென்றால், மரணித்த இறந்தவர்களுக்கு அவர்கள் இறந்த தினத்தன்று அவர்கள் இறந்த நேரத்திலே என்ன திதி இருக்கிறதோ அந்த திதியில்தான் வருஷா வருஷம் சிராத்தம் செய்ய வேண்டும். ஆனால் அதே சமயம் அவர்கள் இறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ அல்லது அவர்கள் இறந்த தினத்தன்று இருக்கக்கூடிய நட்சத்திரத்திலோ நாம் அவர்களுக்கு வருஷா வருஷம் செய்யக்கூடிய சிராத்தம் திதி தவசம் ஆகியவற்றை செய்தோமேயானால் கண்டிப்பாக நூறு மடங்கு பித்ருக்களுடைய முன்னோர்களுடைய சாபமும் பித்ருக்கள் முன்னோர்களுடைய தோஷமும் பித்ருதோஷமும் நமது குடும்பத்தை வந்து கண்டிப்பாக சேரும். இது உண்மை. வாசனம் பௌம வாசனை செவ்வாய்க்கிழமை. இன்றைய நட்சத்திரம் ஜேஷ்டா நட்சத்திரம், கேட்டை நட்சத்திரம் முப்பத்தி நான்கு நாழிகை பதினான்கு வினாடி, இரவு எட்டு மணி பதினெட்டு நிமிடம் வரை. அதன் பிறகு மூலா நட்சத்திரம், மூலம் நட்சத்திரமானது ஆரம்பமாகிறது. அதாவது இந்த கலியுகத்தில் இந்த பிரபஞ்சம் முழுவதுமே மானிட பிறவிகளாக ஜனனம் எடுத்த தனுர் மாதம் மார்கழி மாதத்தில் கேட்டை ஜேஷ்டா நட்சத்திரம் கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்த நாம் அனைவருமே நமது பிறந்த நாளை இன்று தான் கண்டிப்பாக கொண்டாட வேண்டும். அதாவது பிறந்த நாள் கொண்டாடுவது என்றால் நாம் ஜனனம் எடுத்த பிறந்த தினத்தன்று எந்த நட்சத்திரத்திலே நாம் பிறந்தோமோ அந்த தமிழ் மாதத்திலே வரக்கூடிய அந்த ஜென்ம நட்சத்திரத்திலே நாம் நமது பிறந்த நாளை கொண்டாடினோமேயானால் கண்டிப்பாக நாம் அனைவருக்குமே நூறு மடங்கு சுப பலன்களானது கிடைக்கும். அதே சமயம் நாம் பிறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ நமது பிறந்த நாளை கொண்டாடினோமேயானால் இதேபோல் நூறு மடங்கு அசுப பலன்களானது நமக்கு கண்டிப்பாக வந்து சேரும். இதுவும் உண்மைதான். இன்றைய யோகமானது இன்று காலை முதல் இரவு எட்டு மணி பதினெட்டு நிமிடம் வரை சித்த யோகம், அதன் பிறகு அமிர்த யோகம். இந்த தனுர் மாதம் மார்கழி மாதமானது சூன்ய மாதமாகவும் பீடை மாதமாகவும் இருப்பதால் நாம் அனைவருமே இந்த தனுர் மாதம் மார்கழி மாதம் ஒன்றாம் நாள் முதல் இருபத்தி ஒன்பதாம் நாள் வரை தினந்தோறுமே காலை முதல் நாள் முழுவதும் நமது அன்றாட பணிகளை மட்டும் செய்ய வேண்டுமே தவிர மற்ற எல்லா விதமான சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள், புதிய பணிகள் மற்றும் வெளியூர் பிரயாணங்கள் ஆகியவற்றை கண்டிப்பாக செய்யக்கூடாது. இன்றைய விசேஷமானது தனுர் மாதம் மார்கழி மாதம் இருபத்தி மூன்றாம் நாள் கிருஷ்ணபக்ஷ தேய்பிறை பிரதோஷம். பிரதோஷமானது இன்றைய தினம் மாத சிவராத்திரி. அதைவிட ஒரு முக்கியமான விஷயம் என்னவென்றால் விசேஷம், ஸ்ரீ ஹனுமத் சுவாமி ஆஞ்சநேயர் அவர் மூலா நட்சத்திரத்தில் அவதரித்தார். அதை பற்றி உங்களுக்கு நாளைய பஞ்சாங்க பதிவிலே உங்களுக்கு சொல்லுகின்றேன். இன்றைய ராகு காலமானது பிற்பகல் மூன்று மணி முப்பத்தி ஆறு நிமிடம் முதல் மாலை ஐந்து மணி ஆறு நிமிடம் வரை. யமகண்டமானது காலை ஒன்பது மணி முப்பத்தி ஆறு நிமிடம் முதல் பதினோரு மணி ஆறு நிமிடம் வரை. குளிகை காலமானது பிற்பகல் பன்னிரண்டு மணி முப்பத்தி ஆறு நிமிடம் முதல் இரண்டு மணி ஆறு நிமிடம் வரை. நல்ல நேரமானது இந்த மார்கழி மாதம் தனுர் மாதம் சூன்ய மாதம் பீடை மாதமாக இருப்பதால் தினந்தோறுமே காலை முதல் நாள் முழுவதும் நல்ல நேரம் என்பது ஒன்றுமே இல்லை, ஒன்றுமே கிடையாது. சூலமானது வடக்கு, பரிகாரமானது பால், சந்திராஷ்டமம்.
அவபரணி நட்சத்திரம் பரணி நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு காலை எட்டு மணி பத்தொம்போது நிமிடம் முதல் பிற்பகல் இரண்டு மணி பதினெட்டு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். அவரணி நட்சத்திரம் பரணி நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பிற்பகல் இரண்டு மணி பதினெட்டு நிமிடம் முதல் இரவு எட்டு மணி பதினெட்டு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். கிருத்திகை நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு இரவு எட்டு மணி பதினெட்டு நிமிடம் முதல் பின்னிரவு இரண்டு மணி பத்து நிமிடம் வரை சந்திராஷ்டமம். கிருத்திகை நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பின்னிரவு இரண்டு மணி பத்து நிமிடம் முதல் புதன்கிழமை அன்று காலை எட்டு மணி இரண்டு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து.